தொங்கிட்டு கிடந்துடக்கூடாது. சாத்தான்குளம் கலுங்குவிளை. இது ரெண்டாவது முறை இங்கே ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கேன். அவர் பேர் என்ன பேர்? நம்ம அவர் ஏற்கனவே நான் பார்த்து கொடுத்தேன்.
ஏனோஸ்.
அவர் பேர் ஏனோசா?
ஏனோஸ். ம்.
பேர் ஏதோ ஒரு பேர் மாதிரி ஜெ ஜெஸ்லினா
அவன் பேர் ஜே ஜே
ஜெஸ்லின் ஏதோ வரும். வெல்
பையன் பேர். ஆமாம், பையன்.
ஜெஸ்லின். அவர் பல போர் போட்டு போயிலையார்.
ஆமாம், அவன் அந்த என்னை மாதிரி போர் போடல. நான் கிட்டத்தட்ட பதினெட்டு போர் போட்டிருக்கேன்.
இங்கேயா?
ஆ,
ஏங்க இந்த ஒன் இது எத்தனை ஏக்கராடா? ஒன்றரை ஏக்கரா?
அது ஃபுல்லாக அந்த வரை எங்களுக்கு இதுக்கு எங்கள் இதுக்கு அங்கே எங்கள் தம்பிக்கு
ஆமாம். மொ மொத்தத்தில் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
பதினெட்டு பதினெட்டு.
பதினெட்டு போர்.
ஆமாம்,
அப்போ நம்ம எங்கேயாவது போர் மேலே தான் நின்றுட்டுருக்கோம்.
இதில் போர் இல்லை, அந்த வயலில் ஒன்று உண்டு.
அந்த இல்லையா?
நம்ம இதில் ஒன்று.
போர் போட்டு எல்லாம் மூணு இடத்துமா தான் நிற்கும்.
ஆ ஆமாம்.
போர் போட்டு மூடி இருக்கியே. இவ்வளோ இடத்துல பதினெட்டு போர்.
ம்.
எப்பா அவர் ஒரு அஞ்சாறு போர் போட்டு ஃபெயிலியர் ஆன மாதிரி தான் என்கிட்ட வந்தார்.
அதில் அவனுக்கு முதல்ல இதே மாதிரி தான் பார்த்தான். ஒரு ஆளை வச்சு அவங்க சொன்னபடி கரெக்டாக தண்ணி வந்துச்சு.
ம்
ஆனால் இங்கே அப்புறம் இப்போ தண்ணி விட்டுட்டு.
ம் இப்போ நான் கொடுத்த பாயிண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், இப்போ அதில் தான் வருது.
அவங்க தான் அவங்க தான் நம்பர் கொடுத்தாங்களா உங்களுக்கு?
ஆமாம், இவன் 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 தான் அவன் அவனுக்கு நம்பர் கொடுத்துருக்கான்.
ஓரளவுக்கு சுமாராக வரும்னு சொன்னேன், அப்படி தான் வந்திருக்கு நினைக்கிறேன். ஆ
இவன் தான் நம்பர் கொடுத்துருக்கான் அவனுக்கு. சரின்னு சார், அவனுக்கு யூடியூப்பில் பார்த்து கொடுத்துருக்கான் இவன்.
ஓ சரி சரி சரி. ஆ ஓ இவர் வந்து அவருக்கு கொடுத்துக்காரு.
ஆமாம், யூடியூப்பில் பார்த்தானாமே.
சரி சரி. ஆமாம் ஆமாம், யூடியூப் தான் அது. யூடியூப் போட தான் வீடியோ எடுங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு இந்த ஒரு போர் ஓடுது.
ஆமாம், இது ஒரு அரை மணி நேரம் ஓடும்.
ஓடுதுன்னா அஞ்சு நிமிஷம் ஓடுதா இது? அரை மணி நேரம் ஓடும், நின்றும்.
அரை மணி நேரம் அவ்வளோதான்.
பிறகு ஒரு ஒரு நாள் அவ்வளோதான்.
சொத்து போல் வடியும். ம்.
பிறகு அந்த போர் அங்கே உள்ள உள்ள போர் அதுவும் பத்து நிமிஷம்தான்.
அது அது பத்து நிமிஷம். ம், பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஓடும், அவ்வளோதான்.
சரி. அதாவது உங்கள் இடத்தினுடைய உள்ளது உள்ளபடியான உண்மையை உணர்ந்துக்கங்க. உண்மைனா என்னது?
சரி. ம்.
இந்த இடத்துக்கு கீழே என்ன விதமான பாறை அமைப்பு இருக்குது, நிலத்தடி நீர் வளம் இதில் எவ்வளோ தான் இருக்கும்.
இரு. ம்.
அது முக்கியமாக அந்த இது வந்து க கடும் கோடை காலம்.
ஓ, சரி.
நமக்கு இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது கோடை காலம்.
ஆமாம். ம் ம் ம்
என்ன இந்த நேரத்தில் நமக்கு எவ்வளோ தான் இங்கே நிலத்தடி நீர் வளம் இருக்குன்னு உணர்ந்த பிறகு நீங்கள் இப்படி போருக்கு மேலே போர் போடவே மாட்டீங்க.
ம். அது சரி,
ஏன்னா இது தகுதி இவ்வளோ தானே.
இவ்வளோ தானே. அதுக்கப்புறம் போட்டு என்ன அது சரி,
இப்போ இப்போ எனக்கு தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு ஆசை இருக்குது.
ஆசை இருக்குது.
தகுதி இல்லாதனால நான் இந்த வேலையை பார்த்துட்ருக்கேன்.
பார்க்காம
இப்போ உங்களுக்கு என்னென்ன ஆசையெல்லாம் இருந்திருக்கலாம், அம்பானி அதானி ஆகலாம்னு ஆசையாக இருக்கும். ஆனால் இந்த வேலை தான் நமக்கு தகுதி இருக்குது.
இருக்கு.
சரியா?
ம்
யாருக்கு என்ன தகுதி இருக்கோ அந்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ம்
நிலத்துக்கும் தகுதி உண்டு. அது கீழே கருங்கல் இருந்தால் கருங்கல் எடுத்துக்க வேண்டியதான், தங்கம் இருந்தால் தங்கம் எடுத்துக்க வேண்டியதான், தண்ணீர் இருந்தால் தண்ணி எடுத்துக்க வேண்டியதான்.
ம்
இப்போ இதுக்கு கீழே தண்ணீர் இருக்கா இல்லையா, கோடை காலத்தில் எவ்வளோ தண்ணி வரும், அதனுடைய தகுதி என்னங்கிறது இப்போ நமக்கு தெரிஞ்சிடும்.
ம். வரும். ம் ம்.
சும்மா தகுதி தெரியாமல் இப்போ உங்கள் குழந்த தான், உங்கள் குழந்தைய தான், நம்ம குழந்தைய நம்ம எப்படியாவது கலெக்டர் ஆக்கிடணும், ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆக்கிடணும், டாக்டர் ஆக்கிடணும் ஆசை வரும்.
ம் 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 இருக்கணும்ல.
ஆசைப்படுறது தப்பு இல்லை. அவனுக்கு அந்த தகுதி இருக்கணும் இல்லையா?
அது சரி,
தகுதி இல்லாதவனுக்கு போட்டு ஏன் செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க?
செலவு பண்ணணும். ஆமாம், அது உண்மைதான்.
அவன் போக்குப்படி போங்க, ஓடுங்க.
ஓ சரி
அவனுக்கு என்ன ஏதாவது ஒரு தகுதி இருக்கும், அதில் அவன் சாதனை பண்ணுவான்.
சரி சரி.
அதே மாதிரி தான் பூமி.
ம்
பூமிக்கு கீழேயும் ஒவ்வொரு தகுதி உண்டு.
ம் ம்
அதுக்கு என்ன கொடுப்பனை இருக்கோ அதை நம்ம பயன்படுத்தி விடுவோம், அவ்வளோதான்.
ஆனால் அது கரெக்டாக சொல்லிடுறேன் ஐயா எவ்வளோ?
ஆமாம், இருக்கு இல்லைங்கிறது.
ஓ ஓ ஓ சரி சரி.
இது வந்து தரிசு நிலத்தெல்லாம் கரெக்டாக அடிக்கும்.
ஓ
நீங்கள் அங்கங்கே ஏகப்பட்ட பைப் கிடக்கு, போர் போட்டு மூடி இருக்கீங்க.
ம்
அதனுடைய பாதிப்பு எதுவும் வராமல் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். தன் தர இயற்கையான க தரிசு நிலத்தில் அக்யூரேட்டாக அடிக்கி.
ம் ஓ ஆமாம், அது தரிசு தான்.
அவருக்கு நான் பார்த்த ஃபுல்லாக தரிசு நிலம் தான், தரிசு பைப் லைன் எதுவுமே கிடையாது.
ம் ம்
ஜெஸ்லின் அவர் பேர், என்னை கூப்பிட்டவர்.
ஜஸ்ட் ஆமாம்.
இப்போ வெளிநாட்டில் வேலை பார்க்குறோம்.
வேற அவனா அவன் வக்கீலுக்கு படிச்சிருக்கான்.
ஆ வா, வக்கீல், அட்வொகேட்டு, கரெக்ட் கரெக்ட்.
வக்கீலுக்கு படிச்சுட்டு திருநெல்வேலியில் அசிஸ்டண்ட்டாக இருக்கான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதுதான் முதல் ஸ்கேனுங்கிறது.
ம்
அவர் நிற்கிற இடத்துலேருந்து இங்கே வரைக்கும் நாற்பது மீட்டர், அதாவது நூற்றி முப்பது அடி நீளத்துக்கு நமக்கு ரிப்போர்ட் வந்துடும்.
ம் ம்
இங்கே நீரோட்டங்கிறது மேற்கே கிழக்க, அதனால தான் நான் வடக்கு தெற்க கட் பண்ணுறேன்.
ம் ஓ சரி சரி சரி
நீங்கள் முந்நூறு அடி தான் போர்வெல் போடுறதுனால நான் நானூறு நானூற்றி பத்து அடிக்குள்ளே தான் பார்க்கேன்.
சரி சரி. முந்நூறு நானூறு கூட தண்ணி இருந்தால் பார்த்து போட்ட வேண்டியதானே.
ஆமாம் ஆமாம்.
ஒரே போரா உருப்படியாக போட்டு போடணும். தண்ணி இருக்குது,
இங்கே பெரும்பாலும் நூறு டு இரநூறு அடிக்குள்ளே வர தண்ணி தான்.
வர தண்ணி தான்.
ஆமாம்
மேல்வாவு தான் இருக்குது.
ஆமாம். இப்போ முதல் ஸ்கேன் முடிஞ்சுது.
ம்
இருபத்தேழு புள்ளி அறுபது அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டர் கருவிலேருந்து இருபத்தேழு புள்ளி அறுபதுங்கிற மீட்டரில் அடையாளம் வந்திருக்கு.
ம் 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 சரி.
அறுபது மீட்ரு தான். அறுபது மீட், அதாவது அதிகப்படி இரநூத்தம்பது அடி, அதுக்கு கீழே த அதுக்குள்ளே தண்ணி வரணும்.
ஓ
அதுக்குள்ளே தண்ணி வந்துட்டால் நீங்கள் ஸ்டோரேஜுக்காக எவ்வளோ வேணாலும் போட்டு நிப்பாட்டிக்காங்க.
சரி.
இல்லாட்டினா இந்த பைப் லைன் இதில் ஒன்று கிடக்கு,
ஆமாம்.
ஏன்னா பக்கத்துலேயே தான் வருது. அதுவும் இதனுடைய எஃபெக்டாக இருக்கான்னு ஒரு சின்ன டவுட் இருக்குது, அவ்வளோதான்.
ம் இருக்கு. ஆ
ஓகே, அடுத்த ஸ்கேன் எங்கே பார்க்கலாம்?
அப்படி மேற்கு கிழக்கு பார்க்கலாமா?
மேற்க கிழக்க பார்க்கக்கூடாது. ஏன்னா மேற்க கிழக்கு தானே பாறை அமைப்பு, அது ஒரே பாறை கொடியில் போயிடும்.
கூடாதோ? ஓ சரி சரி சரி.
இதான் வெவ்வேறு பாறை கொடி.
ஓ ம்
உங்களுக்கு அங்கே வந்து தண்ணி இல்லைன்னு காமிக்கி,
ஓ
இன்னொரு கேனப்பா இதே மாதிரி தெற்கையும் வடக்கையும் பார்த்துக்கோங்க.
அந்த லைன் ஃபுல்லாக மேற்கு கிழக்கு தண்ணி இல்லைன்னு காட்டுது.
ஓ சரி. அப்போ அந்த லைனில் பார்த்துருவோமா?
இப்போது ஆமாம், இங்கே நமக்கு நாற்பது மீட்டர் வரைக்கும் இங்கே கவர் ஆகிட்டு தான், அங்கே வரைக்கும் கவர் ஆகிட்டு.
ம் சரி.
இப்போ நம்ம அங்கே அந்த இடத்துல கவர் ஆகலை, அங்கிட்டிருந்து ஒரு லைன் போடலாம்.
ம் அப்படி போட்டுருவோம்.
ஆமாம்,
ம் நான் அங்கேருந்து வரோம் என்னய்யா அப்படி வந்தாலும்?
மேற்கிருந்து கிழக்க நோக்கி நீரோட்டம் ஓடிட்டே இருக்கும்.
ஓ
வெ வெவ்வேறு விதமான பாறை அடுக்கு.
ம்
இப்போ மேற்கு கிழக்கு ஒரே மாதிரி நீரோட்டமாக இருக்கும், ஒரே மாதிரி பாறை அடுக்காக இருக்கும்.
ம் ம்
புரிஞ்சுக்கிட்டிங்களா? தெற்க வடக்க ம வித்தியாசமாக இருக்கும்.
ம்
அதனால தான் நம்ம பல விதமான பாறை அடுக்குகளை பார்க்கும்.
ம்
நீங்கள் அடுத்து எங்கே இருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லுங்கள், பார்த்துறோம்.
ம்
இங்கே ஒரு போர் போட்டிருக்கு, கொஞ்சம் ஈரம் தான் வந்திருக்கு. இது இப்போ தான் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் மண் ஃபுல்லாக அப்படி கிடக்கு. இந்த போர் இப்போ தான் போட்டிங்களோ?
இரநூத்தம்பது அடி இருந்துச்சு.
அதான் போட்டு ஒரு வாரம் இருக்குமா, ரெண்டு வாரம் இருக்குமா?
ரெண்டு வாரம் இருக்கும்.
ஆ, என்ன இது எத்தனை நாள் வந்துச்சு?
மேல் வாவு இந்த தண்ணி உழுது பற்றியில் விழுது.
இப்போ மேலேருந்து உழுது. ஆமாம், சத்தம் கேக்கு.
ம் இரநூத்தி பதினோரு அடியில் தண்ணி வந்துச்சு.
ஆ
இன்னொரு ஆள் சொன்னாங்க கீழே இருக்குது வாவு இருக்குது அப்படின்னாங்க.
ஆ ஐநூறு அடி இல்லை, வெறும் மண்ணு தான்.
அந்தால ஐநூறு அடி போட்டு பார்த்தேன். ஐநூறு அடி வெறும் மண்ணு தான் வந்து.
அந்த மண்ணு தான் வந்திருக்கு.
ம்
ஸோ ஐநூறு அடி போட்டிங்க, இல்லை மேலே தண்ணி தான்.
போட்டாச்சு இல்லை.
அதான் அந்த ரிப்போர்ட் நம்ம நானூறு அடி வரைக்கும் பார்த்ததில் என்ன சொல்லுதுன்னா,
ம்
நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி இருபது அடிக்குள்ளே அவ்வளோதான் அந்த எஃபெக்ட் காட்டுது.
அவ்வளோதான். ம்
சரி வாங்க, அடுத்து எங்கே பார்க்கலான்னு காட்டுங்க.
அதுலேருந்து அப்படி பார்த்துருமா வந்துடும்.
ஆ பார்த்தோம்.
நாலு போர் கிடக்கு.
இந்த ரூமுக்கு முன்னாடியே நாலு போர் போட்டிருக்கீங்க.
நாலு அந்த ஓடைக்குள்ளே ஒன்று போட்டேன்.
அஞ்சு.
அஞ்சு போர்.
இவ்வளோ இடத்துக்குள்ளே ஒரு பத்து மீட்டர் சுற்று, பத்து மீட்ரு கூட இல்லை இல்லை ஒரு ஆறு ஏ எட்டு மீட்டர் சுற்றளவுக்குள்ளே ஆறு போரா அஞ்சு போரா அஞ்சு போர் போட்டிருக்காரு.
ஆமாம், அஞ்சு அஞ்சு.
மே அதிகப்படி ஆழம்.
ம் அது எப்படி ஆகலாம்? அப்போல்லாம் இரநூறு அடி அந்த மாதிரி தான்.
ம் ஆனால் இப்போ அதில் எதுவுமே ஓடலை.
இரநூறு இரநூத்தி இருபது அப்படி ஓடலை.
சரி,
ம் ம் இது வந்து இரநூத்தி எண்பது அடியில் தண்ணி வந்துச்சு.
தண்ணி வந்துச்சு.
இப்போ இல்லை.
சரி, ஒன்று பண்ணும், கொஞ்சம் ஆழமாக பா பார்ப்போமா?
ம் பார்ப்போம். ம் ம் அவ்வளோலாம் வேண்டாம்.
அறநூறு அடி வரைக்கும் பார்ப்போம். நீங்கள் ஆயிரம் அடியெலாம் போட முடியல. சரி, அறநூறு அடி வரைக்கும் பார்ப்போம்.
அவர் ஆமாம்
வாங்க, நீங்கள் இங்கே நின்றுக்காங்க. தெற்க அவங்க ஆல்ரெடி ஒரு அஞ்சு போர் அந்த ரூம் பக்கத்தில் போட்டிருக்காங்க. அதை விட்டு கொஞ்சம் வடக்கு தள்ளி டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. அங்கேருந்து நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். இது ரெண்டாவது ஸ்கேனு. இது இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. முதல் ஸ்கேனு நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துச்சு. அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். நூற்றி எண்பது டு இரநூத்தி இருபது அடிக்குள்ளே தண்ணி வர மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. இது வந்து இரநூறு மீட்டர் ஆழம். கொஞ்சம் ஆழத்தில் ஏதாவது கிடைக்கான்னு உறுதி பண்ணுறதுக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இப்போ ரீசெண்டாக ரெண்டு வாரத்துக்குள்ளே ஒரு போர் போட்டிருக்காரு. அதிகப்படி ஐநூறு அடி. அதில் அவங்களுக்கு இரநூறு அந்த இடத்துல தான் கொஞ்சம் கசிவு வந்திருக்கு. அது கீழே ஐநூறு அடி வரைக்கும் தண்ணீர் வரல. மொத்தம் இந்த பகுதியில் ஏறக்குறைய பதினெட்டு போராக போட்டிருக்கியே.
ஆமாம்.
பதினெட்டு போர் போட்டிருக்காருங்க. இதில் இப்போ ரெண்டு போர் மட்டும் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் அந்த ரேஞ்சில் ஓடிட்டுருக்கு. ரெண்டு போரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் லிட்டர் தண்ணி வருமா? பத்தாயிரம் லிட்டரு தண்ணினா கூட மரத்துக்கு வராத மாட்டேங்குண்ணே.
வராது வராது.
பத்தாயிரம் லிட்டர் தண்ணி கூட இல்லை ரெண்டு போரும் சேர்ந்து.
அப்படியே பாஞ்சிடுமோ?
ஆமாம், பத்தாயிரம் லிட்டரா மரத்துக்கு பாஞ்சிரும்.
அந்த தொட்டி அந்த தொட்டி நிறைய நிறையுதா? அதை தொட்டி போட்டு வச்சுருக்கல, அந்த தொட்டி நிறைக்கா?
ஆமாம்.
நிறைஞ்சு தான் இங்கே தண்ணி கொஞ்சம் வரும்.
ஆமாம், தொட்டி நிறைஞ்சா அதனுடைய கெப்பாசிட்டி ஒரு நாலாயிரம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, தொட்டி நிறைஞ்சு தான் இந்த பைப்பில் அங்கே போகுது.
அந்த தொட்டி, தண்ணி தொட்டி. அது நீளம் அகலம் ஆழம் சொல்லுங்கள், நான் எவ்வளோன்னு சொல்லிடுறேன் அதனுடைய கெப்பாசிட்டி. ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் எந்த இடமும் அடையாளம் வரல. இந்த ரூமு முன்னாடி தான் அஞ்சு போர் போட்டிருக்காரு. அங்கேருந்து பார்த்ததில் தண்ணி எதுவுமே இல்லை.
ரெண்டு ஸ்கேன் தெற்க நேரு கிழக்கையும் காட்டிடும் க்ளீனாக துல்லியமாக இது.
எட்டு போர்வெல் போட்டு தண்ணி வராத காட்டில் ரெண்டே ரெண்டு ஸ்கேன் போதுன்ட்டார். அந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஓரளவுக்கு நம்புகிற மாதிரி இருக்குது. ஆனால் அது கீழே ஃபுல்லாக ஒரு பெரிய பைப் லைன் கிடக்கு, ஜங்ஷன் பைப் லைன் ஜங்ஷனே கிடக்கு அதில். அதனுடைய எஃபெக்டாக இருக்குமோன்னு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. ஆனால் ஒரு நூற்றி ஐம்பது அடியிலேருந்து இரநூத்தி ஐம்பது அடிக்குள்ளே போர்வெல் போட்டு பார்க்கணும். அதில் நூற்றி ஐம்பது டு இரநூத்தம்பது அடிக்குள்ளே தண்ணி வந்தால் கூட ஒரு நூறு அடி, முந்நூற்றம்பது அடி இல்லை இரநூத்தம்பது அடி போட்டணும். ரெண்டாவது ஸ்கேனில் தண்ணீர் இருக்கக்கூடிய அறிகுறியே இல்லை. அறநூறு அடி ஆழம் ஸ்கேன் பண்ணி செய்து பார்த்ததில். கலுங்குவிளை முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் இது. ரிப்போர்ட் அருமையாக இருக்குது. இரநூத்தி பத்து அடிக்குள்ளே தண்ணி வர வாய்ப்பு. ஆனால் அருகிலேயே ஒரு பைப் லைன் கிடக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட் ஒன்றுமே இல்லை. சுத்தமல்லி பஞ்சாயத்தா நரசிங்கநல்லூர் பஞ்சாயத்து?
நரசிங்கநல்லூர்.
இது என்ன என்ன திசையில் போட்டிருக்கீங்க போரு?
இல்லையா?
வடகிழக்கு முழங்கிற இதில் போட்டிருக்கீங்களோ?
இதெல்லாம் காலியாக இருக்கும்.
காலியாக இருக்குன்னு போட்டிருக்கீங்க. நீங்களாக போட்டதா அல்லது கம்பு தேங்காய் உருட்டி போட்டீங்களா?
நாங்களாக போட்டோம்.
நீங்களாக போட்டது. Very good. நீங்களாக உங்கள் விருப்பப்படி போடலாம். இல்லைன்னா அந்த சயின்டிஃபிக் முறையில் பார்த்துட்டு போடணும், அவ்வளோதான். இது உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு சொல்லும்.
தேங்காய் உருட்டுதெல்லாம் சும்மா தானே?
அதுக்கு நீங்களே போட்டுக்கோங்க. அந்த வடகிழக்கு மூலை இல்லை வாயு மூலை இல்லைன்னா எங்கே ப பசுமையாக மரம் இருக்குது, புற்று இருக்குதுன்னு பார்த்து அவங்க உருட்டுவாங்க. அதான் நீங்கள் எங்கே விரும்புகிறீங்க, அதுக்கு நீங்களே விரும்புகிற இடத்துல போட்டு பார்த்துட்டு தண்ணி வரலன்னா வரலாம். இல்லை முதலே சயின்டிஃபிக் முறையில் பார்த்தா அது இருக்குது இல்லைங்கிற ரிசல்ட்டு தெரிய போகுது. மொத்தம் நூற்றி ஐம்பது அடி போட்டியிலோ இந்த ஏரியா ஃபுல்லாக மேல் கசிவு மட்டும்தான், ஆழத்தில் வராது. சுத்தமல்லி பரம்புக்கு சுத்தமல்லி நோக்கி உள்ள பகுதியில் மட்டும்தான் நானூறு அடி அறநூறு அடியிலலாம் தண்ணி வரும். அங்கே நிறைய தண்ணி வரும். ஏன்னா அது ஃபுல்லாக சீனிகள் பாறையாக வரும். இங்கே மேலே சீனிகள் பாறை கிடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கீழே கருங்கல் பாறை தான். இந்த கருங்கல் பாறை தான் இங்கே கீழே வரும். இருபது அடிக்கு மேலே எக்காரணம் கொண்டு இங்கே அவுட்டர் போய் இறக்கிறாதீங்க.
இது சுத்தமல்லி அருகே உள்ள நரசிங்கநல்லூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதி. இதில் நூற்றி ஐம்பது அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்காங்க. இருபது அடி தான் கேசிங் பைப் இறக்கியிருக்காங்க. மிக கரெக்டாக இறக்கி இறக்கியிருக்காங்க. மேலே மட்டும் கொஞ்சம் கசிவு வந்திருக்கு. இந்த பகுதி பொதுவான ஜியாலஜி அப்படி தான், கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை வந்துடும். அந்த ஏரியா சுத்தமல்லி பரம்புக்கு தென்மேற்கு திசையில் நிறைய தண்ணி வரும்.
பேசுவாங்க.
நரசிங்கநல்லூர் ரிப்போர்ட் இதுதான். முப்பது டு நாற்பது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் மட்டும். இது வடக்கு காவலாக்குறிச்சி பஞ்சாயத்து தட்டப்பாறை ஏரியா.
பஞ்சாயத்து தப்பாரா.
இந்த பகுதியில் மூணு போர்வெல் போட்டிருக்காங்க. அதில் எத்தனை அடி ஆழம் அந்த போர்?
அது அவங்க வேற ஆள் போட்டு.
அது வேற ஆள் போட்டது நூறு அடி ஆழம், அது நிப்பாட்டாங்க போகன்னு. இப்போ இந்த ஏரியாவில் நீரோட்டம், அதாவது பாறை அமைப்புங்கிறது வடக்கு முப்பது டிகிரி மேற்கு, அதாவது மிகச் சரியாக சொல்லப்போனால் வடமேற்கு தென்கிழக்கு திசையில் நீர நீரோட்டம் இருக்கும். அதனால் நம்ம கிழக்குல இருந்து மேற்கு நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம். இது நூற்றி முப்பது அடி ஆழத்துக்கான முதல் ஸ்கேன். முந்நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. ஏறக்குறைய ஆயிரம் அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியாவில் அதிகமாக த இந்த வாட்டர் போர் போர் போல் நான் போட்டு கொடுத்தது. என்ன ரோட்டோரத்தில் வாட்டர் போர் போர் இருக்கு இல்லையா, ஊருக்கு சப்ளை ஆகக்கூடிய போர், அது போல் நான் போட்டு கொடுத்தது.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ
இப்போ ரீசெண்டாக போட்டு கொடுத்தது அவர் பேர் என்ன பேர்?
கமால்புரமா?
இப்போ ஒரு நம்ம டாஸ்மாக்கு பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்கு தொடங்கியிருக்காங்கல்ல, அது நான் பார்த்து கொடுத்த போர்.
ஆ சரி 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 சரி.
ஈசான மூலையில் அறநூறு அடி போட்டு ஃபெயிலியர் ஆகி அப்புறம் நான் பார்த்து கொடுத்தேன். தென்கிழக்கு மூலையில் போர், சரியான தண்ணி, மூன்றரை இன்ச்சு தண்ணி, ரெண்டு ஊற்று கட்டாச்சு அதில். அதுக்கப்புறம் அது பெட்ரோல் வரும்போது பார்த்து தான் வரேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பெட்ரோல் பங்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க போல், அது நான் பார்த்து கொடுத்த போகிறது. மறுபடியும் அதுக்கு வடக்கே ரெண்டு பேருக்கு பார்த்து கொடுத்தது.
சரி.
அவர் சென்னையில் இருக்கார்,
ஆமாம் ஆமாம் ஆமாம். வெளிநாட்டில் தான் இருக்கிற மாதிரி.
அவர் பொண்ணுங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்குது. வேறு டக்குன்னு அடையாளம் வர மாட்டேங்குது. அவர் எட்டு போகிறோம் ஒம்பதா போகிற போட்டு ஃபெயிலியர் ஆன பதினோரு போர் ஃபெயிலியர் ஆன இடத்துல ரெண்டு போர் கொடுத்தான், ரெண்டும் தண்ணி. சென்னையில் இருக்கார் அவர், ஒரு கம்பெனியில். அவர் பேர் நல்ல பேர் இல்லைங்க, கம்பன்.
ஆமாம் ஆமாம்.
கம்பன் தெரியுமா? கம்பன். அவர் அண்ணாச்சி எக்ஸ் மிலிட்ரி, அவருக்கும் பார்த்து கொடுத்துருக்கேன்.
அப்படியா? மிலிட்ரியா?
இந்த இதில் வந்து பைப் லைனு எதுவும் உள்ள கிடையாது கிடையாது இல்லை.
இல்லை இல்லை, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இதில் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வரும்.
இதில் ஒன்றும் கிடையாது.
இருக்கா இல்லையா, ஆயிரம் அடிக்குள்ளே தண்ணி இருக்கா இல்லையா, அதை படி தெரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க.
ஆ அதான்.
ஏங்க நமக்கு எவ்வளவோ ஆசை இருக்கும், தேவை இருக்கும். அது பூமியில் இருந்தால் தான் பயன்படுத்தணும், இல்லைன்னா ஒதுங்கி தூர போயிடணும். சரியா? மழை காலத்தில் மட்டும் உள்ள தண்ணியை பயன்படுத்திட்டு பேசாமல் ஒதுங்கி இருந்துக்கணும். இல்லை தண்ணியே இல்லாத இடத்துல ஏன் மல்லு கட்டணும்?
இப்போ
எத்தனை போர் போட்டிருக்கீங்க மொத்தம் நீங்கள்?
அந்த ரெண்டு இருக்குல்ல,
ரெண்டு போர் போட்டிருக்கீங்க. ஒன்று எண்ணூறு அடியா?
எண்ணூறு, ஒன்று ஐநூறு.
ஐநூறு. ஒன்று எண்ணூறு. தண்ணி வந்துச்சா?
முந்நூறு அடி போட்டதில் முந்நூறு அடியில் தண்ணி வந்துச்சு வெளியே.
வந்துச்சா? சரி.
பைப்பு மாட்டும் போது அந்த கேப்பில் தண்ணி வந்துச்சு.
ஆ
முந்நூறு அடியில் தண்ணி வரும்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் பைப் மாட்டும் போது தண்ணி வெளியே வந்துச்சு.
ம்
ஆனால் இப்போ கம்பரசர் போடும்போது தண்ணி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
கம்ப்ரஸருக்கே ஓடலைன்னா பண்ணி வேறு எதுக்கு ஓட போகுது? உங்கள் ஊர் பேரே தட்டப்பாறை.
ஆமாம், கரெக்டாக
தட்டை தட்டையாக பாறை இருக்கும் மேலேயே.
இது கிழக்கம் பார்த்து ஒரு ஆளுக்கு வத்தவே இல்லை தண்ணி.
அதில் ஒரு ஆளுக்கு நான் வந்து பார்த்து கொடுத்துருக்கேன்.
ஆ அப்படியா? பார்த்துக்கலாம்.
ஊருக்குள்ளே ஒரு பெரிய வீடு.
ஆ
அவர் பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. அவர் பேர் என் பேர் தானே, ராஜேந்திரன் தானே அவர் பேரும்.
ஆ பார்த்துக்கலாம்.
ஊருக்கு கிழக்க வடக்க கூட்டி போனாங்க.
சரி சரி. கிழக்கு வடக்கா.
நல்ல த ஆ
ரமேஷா ரமேஷா
முதல்ல ஊருக்குள்ளே கூட்டி போனாங்க. அவங்க வீட்டு பக்கத்தில் என் காரை விட்டுட்டு அவங்க காரில் கூட்டி போனாங்க.
ஓ அப்படியா? காரணம் அப்படி
அவர் அவர் அன்னைக்கு தான் வெளியூர்லேருந்து வந்தார். வந்த அன்னைக்கு என்னையும் வர சொல்லியிருந்தார்.
ஆ சரி.
காற்று செம காற்று அடிக்க அந்த ஏரியாவில்.
நம்ம ஏரியாவில் அங்கே திருநெல்வேலி ஏரியாவில் காற்று ஏரியா.
ம் ம் இது மேற்க நோக்கி ரெண்டாவது ஸ்கேன். நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட்டு கிடைக்கும். முந்நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஒன்றாவது ஸ்கேனில் ஏறக்குறைய ஒன்றுமே இல்லை. ஏறக்குறைய மூணு தட்டு புரியுது. ஆனால் மூணாவது தட்டில் மட்டும், அதாவது ஏறக்குறைய நூற்றி எழுபது மீட்டர் ஆழத்தில் மட்டும் ஒரு சின்ன ஒரு வாட்டர் பாடி இருக்குது, ஒரு ஈரப்பதம். அது புகையை கூட அடக்காது. மூணு மூணு த சரங்க மூணு வந்து பிரேக் கிடக்கு. ஆனால் நிலத்தடி நீர் வளம் அவ்வளோவா இல்லை. இந்த இதில் ஒரு போர் இருக்குது. இது எண்ணூறு ஐநூறு அடியா? எண்ணூறு அடி ஆழம் போர் இது. இதில் எதுவுமே தட்டு முடியல.
ஆ
இதில் ஒன்றும் போக அதில் மட்டும் முந்நூறு அடியில் தட்டு முறிஞ்சிருக்கு.
ஆ.
தட்டு முறிஞ்சு கொஞ்சம் சுமாராக தண்ணி வந்திருக்கு. காவலாகுறிச்சி முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு மூணு மட்டம் உடையக்கூடிய ஒரு இடம் அடையாளம். இது வந்து நூறு அடிக்கு கீழே எதுவுமே கிடையாது, கிணறு ஓடும். இது ஆழத்தில் ரெண்டு மட்டம் உடையக்கூடிய ஒரு இடம் அடையாளம் அடையாளம் காணப்படுது.